இந்திய அரசியலில் முன் எப்போதும் இல்லாத அளவிற்கு அரசியலமைப்பு சட்டத்தின் மீது உறுதி எடுத்து அந்த அரசியலமைப்பு சட்டத்தையே காலில் போட்டு மிதித்து தாக்குதல் நடத்துகிற ஒரு கொடூர ஆட்சி இந்தியாவின் பாராளுமன்றத்தை ஆளுகிற போது, இந்தியாவின் இதயமாக இருக்கிற மதச்சார்பின்மைங்கிற அந்த அடையாளத்தை உடைக்க நினைக்கிற போது அதை கருத்துருவாக்கி அந்த கருத்துரிமையின்பால் தனது தோழர்களுக்கும் தொண்டர்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் மதச்சார்பின்மை காப்போம் என்கிற தலைப்பில் தன் அகவை தினத்தை கொண்டாடுகிற மதிப்புக்குரிய தமிழ்நாட்டுடைய சமூக நீதியின் சொத்து பெரும் மரியாதைக்குரிய எழுச்சி தமிழர் அண்ணன் தொல் Thirumavalavan உள்ளிட்ட மாணவ அமைப்பின் தோழர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகளுடைய தோழர்களுக்கும் என்னுடைய புரட்சிகரமான வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, ஒவ்வொரு நாட்டுக்கும் அரசியலமைப்பு சட்டம் எழுதுகிற போது நாட்டின் எல்லைகளை குறிக்கிற போது இதுதான் எல்லை என்று வரையறை செய்வார்கள். இந்த நாட்டுக்குள் யார் குடியுரிமை வர வேண்டும் என்று வரையறை செய்கிற போது குடியுரிமையை வரையறை செய்வார்கள். இந்த நாட்டுடைய அரசியலமைப்பு சட்டம் எப்படி எழுதப்பட வேண்டும் என்று சொல்கிற போது பாராளுமன்றம் சட்டமன்றத்துடைய அதிகார எல்லைகளையும் வரையறை செய்வார்கள். அதுபோல் நீதி பரிபால அமைப்புகளையும் வரையறை செய்வார்கள். அப்படி வரையறுக்கிற போது இந்த நாட்டுடைய மதம் எது, அரச மதம் என்று வரையறுக்கிற போது உலக நாடுகளில் பல்வேறு நாடுகள் இந்த நாட்டுடைய அரச மதம் கிறிஸ்தவ மதம் என்றும், பல்வேறு நாடுகள் இந்த நாட்டுடைய அரச மதம் இஸ்லாமிய மதம் என்றும், பல்வேறு நாடுகள் இந்த நாட்டுடைய அரச மதம் புத்த மதம் என்று வரையறை செய்தது. ஒரு சில நாடுகள் இந்த நாட்டுடைய அரச மதம் இந்து மதம் என்றும் வரையறை செய்தது. அந்த கோரிக்கையை அரசியலமைப்பு சட்டத்தை வரையறை செய்த பார்ப்பனர்கள் முன்னிலை திணித்த போது, அதை வலியுறுத்திய போது புரட்சியாளர் அண்ணல் அம்பேத்கர் சொன்னார், இந்த நாடு எந்த மதத்துக்கும் சொந்தமான நாடல்ல, அதற்கு மாறாக பல்வேறு நம்பிக்கைகளை, பல்வேறு வழிபாட்டு தலங்களை, பல்வேறு மொழிகளை, பல்வேறு பண்பாடுகளை கொண்டிருக்கிற இந்தியா என்கிற நாடு வேற்றுமையில் ஒற்றுமை கொண்ட நாடு. இந்த நாடு ஒரு ஒரு மதச்சார்பை நாடாக இருக்கும், எந்த மதங்களையும் சாராத ஒரு மதச்சார்பை நாடாக இருக்கும் என்று அறிவித்தார். அன்று அமைதியாக மௌனமாக வெளியே சொல்ல முடியாத போர்வைக்கு ஒளிந்து கொண்ட உயர்குடி மக்கள் என்று தங்களை தாங்களே அழைத்துக் கொள்கிற ஒரு மன இறுக்கத்துக்கு உள்ளாயிருக்கிற ஆர் எஸ் எஸ் கும்பல் இந்த நாட்டின் அரசியலமைப்பு சட்டத்தின் மீது தாக்குதல் நடத்துவதற்காக இப்போது ஆட்சி அதிகாரம் தங்கள் கையில் இருக்கிற போது எந்த அண்ணல் அம்பேத்கர் அவர்களால் பாதுகாக்கப்பட்டதோ அந்த மதச்சார்பின் மீது தாக்குதல் நடத்துகிறார்கள். அதற்கு அவர்கள் அண்ணல் அம்பேத்கரின் பெயரையே பயன்படுத்துகிறார்கள். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய போது அரசியலமைப்பு சட்டத்தில் மதச்சார்பின்மைங்கிற வார்த்தை இல்லை, அதனால் நாங்கள் அந்த மதச்சார்பின்மையை எதிர்க்கிறோம் என்று ஆடு நனைகிறது என்று ஓனாய் கவலைப்படுகிற கதையாய் அண்ணல் அம்பேத்கர் மீது ஆர் எஸ் எஸ் கும்பல் கவலைப்படுகிறது. ஆர் எஸ் எஸ் கும்பல் சொல்கிறது, அண்ணல் அம்பேத்கர் எழுதிய போது அந்த ஒரிஜினல் டிராப்ட் என்று சொல்கிற உண்மையாக எழுதப்பட்ட அரசியல் சட்டத்தில் மதச்சார்பின்மைங்கிற வார்த்தை இல்லை, எனவே இப்போது வேண்டாம் என்கிறார்கள். நாங்கள் அதைத்தான் சொல்கிறோம். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எழுதிய அரசியலமைப்பு சட்டத்தின் மீது எண்ணிலடங்காத விவாதங்கள், பிரதிவாதங்கள், தர்க்கங்கள் நடந்தது. அந்த தர்க்கத்தின் முடிவில் தான் அந்த இடத்தில் எந்த இடத்திலும் ஹிந்து என்கிற வார்த்தை இல்லை, பாரத் என்கிற வார்த்தை ஒரே ஒரு இடத்தில் தான் இருக்கிறது. முன்னூத்தி இருபத்தி மூணு இடத்தில் இந்தியா என்கிற வார்த்தை இருக்கிறது. ஆனால் இந்தியா என்கிற சொல்லை பயன்படுத்த முடியாமல் நீங்கள் மீண்டும் பாரத் என்று பயன்படுத்துகிறீர்கள். ஹிந்து என்கிற வார்த்தை இல்லாத அரசியல் சட்டத்தை ஒரு இந்துத்துவ அரசியல் சட்டத்தாக மாற்ற முனைகிற போது தெற்கே இருந்து எழுந்திருக்கிற முக்கியமான குரலாக அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களுடைய குரல் இருக்கிறது. அந்த குரலுக்கு வலு சேர்க்கிற முயற்சியாக மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியுடைய தலைவராக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் எங்கள் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுடைய கரத்தை வலுப்படுத்தி நிற்கிற நீங்கள் எப்போதும் பல்லாண்டு வாழ வேண்டும். அன்பு கொண்ட தோழர்களே, மாணவர் கழக மாணவர்களுடைய தோழர்களே, மிக முக்கியமான ஒரு நெருக்கடிக்கு உள்ளாயிருக்கிறோம். ஐஐடி என்றால் தோழர்கள் எப்போதும் எழுதுவார்கள், கவிதைகள் எழுதுவார்கள். அதில் கருத்து மாற்றுக்கருத்தை தாண்டி அது ஐயங்கார் ஐயர் ஐடியாக இருக்கிறதே, டெக்னாலஜியாக இருக்கே என்று எழுதுவார்கள். அது சட்டத்தில் ஒரு விதியை கொண்டு வந்திருக்கிறார்கள். நேற்று முன்தினம் ஒரு ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது. அது எந்த பத்திரிகையிலும் பிரதான பத்திரிகை வரவில்லை. ஆர் எஸ் எஸ் உடைய ஆர்கனைசர்ங்கிற பத்திரிகையில் மட்டும் ஒரு கட்டுரை வடிவாக வந்திருக்கிறது. அந்த கட்டுரை வடிவம் சொல்கிறது, நம் பிள்ளைகள் எல்லாம் ஐஐடி சேர்க்க வேண்டும் என்றால் ஜேஇ படியுங்கள் என்று, ஜாயிண்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம் படியுங்கள் என்று பிள்ளைகளை நாம் வளர்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அவன் சொல்கிறான், நீங்கள் ஐஐடி படிக்க வேண்டும் என்றால் ஜேஇ எழுத வேண்டாம், அதற்கு மாறாக மொட்டை அடித்துக் கொண்டு குடுமி வைத்துக் கொண்டு உடம்பில் பூணூல் போட்டுக்கொண்டு குருகுலத்தில் ஏதோ ஒரு ஊரில் நீங்கள் படித்திருந்தால் இனிமேல் ஐஐடிக்கு போய் பட்டம் பெறலாம். அந்த பட்டம் பெறுவதற்கு சேது வித்வா வித்வான் யோஜனா என்று திட்டத்தை கொண்டு வந்திருக்கான். அந்த சேதுபந்த் வித்வான் யோஜனா திட்டம், யாராவது ஒருவர் குருகுல கல்வியில் கல்வி பயின்ற பிராமணர், இந்தியாவில் குருகுல கல்வியில் வேதத்தை கற்றுக்கொள்வதற்கு பிராமணர்களை தவிர மற்றவர்களுக்கு அனுமதி இல்லை. பழக்க வழக்க சட்டத்தின்படி ஒரு பிற்படுத்தப்பட்டவரோ மிகவும் பிற்படுத்தப்பட்டவரோ இல்லை முன்னேறிய சாதியோ குருகுல கல்வியை படித்தால் அது தீட்டு என்று பழக்க வழக்க சட்டம் சொல்கிறது. அந்த பழக்க வழக்க சட்டத்தின்படி கஸ்டமரைஸ் லா படி ஒரு குருகுல கல்வியில் படிக்கிற பிராமண மாணவர் எந்த ஜேஇயும் எழுதாமல் எந்த டிகிரியும் முடிக்காமல், ஏன் பதினொன்று பனிரெண்டு என்கிற இந்திய கல்வி சட்டக்குள் வராத எந்த ஸ்கூல் எஜுகேஷனை முடிக்காமல் இனிமேல் இந்தியாவில் எந்த ஐஐடியிலும் போய் அவர் பட்டம் படிக்கலாம். பட்டம் படித்தால் அவருக்கு ஒரு மாதத்திற்கு அறுபதாயிரம் ரூபாய் சம்பளத்தை மோடி அரசு கொடுக்கிறது. அதோடு இல்லாமல் பட்டம் முடித்துவிட்டு வெளியே போகிற போது ரெண்டு லட்சம் ரூபாய் பெலோசிப்பையும் கொடுக்கிறோம் என்று சொல்லி இந்த நாட்டின் கல்வியின் மீது ஒரு தாக்குதலை புதிய கல்விக் கொள்கை என்று சொல்லியிருக்கிற நியூ எஜுகேஷன் பாலிசியின் படி இந்தியாவில் இருக்கிற எல்லா ஐஐடிகளிலும் இனிமேல் குடுமி போட்டிருக்கிற பூணூல் போட்டிருக்கிற பிராமணர்கள் எந்த தேர்வையும் எழுத தேவையில்லை, நேரடியாக உள்ளே நுழையலாம் என்று ஒரு பயங்கரவாத தாக்குதலை மோடி அரசு நடத்தியிருக்கிறது. இது மிகவும் வன்மையாக கண்டிக்கத்தக்கது மட்டுமல்ல, இது ஒட்டுமொத்த இந்திய மக்கள் மீது தொண்ணூத்தி ஏழு விழுக்காடு வாழ்கிற நான் பிராமணர்களாக வாழ்கிற பார்ப்பன அல்லாத மக்கள் மீது நடத்தப்படுகிற ஒரு கொலைவெறி தாக்குதல். இந்த கொலைவெறி தாக்குதலை இங்கு இருக்கிற எஃப் எஸ் ஓ என்று அழைக்கப்படுகிற தமிழ்நாடு மாணவர்களுடைய இந்த கூட்டமைப்பு வன்மையாக கண்டிக்கிறது. புரட்சியாளர் பெரும் மரியாதைக்குரிய அண்ணன் திருமாவளவன் அவர்களுடைய பிறந்த நாளில் நாங்கள் உங்களுக்கு ஒன்றை சொல்ல விரும்புகிறோம். அன்னை தமிழ் இருக்கும் வரை, தமிழ்நாட்டில் சமூக நீதி என்கிற சொல்லாடல் இருக்கும் வரை நாம் உங்களுடைய புகழ் வாழட்டும். இங்கு நாம் எல்லோருக்கும் ஒரு ஒரு கூற்று இருக்கும். நாம் எவ்வளவுதான் மொழியால் ஒற்றுமைப்பட்டாலும் நிறத்தால் ஒற்றுமைப்பட்டாலும் சாதி என்கிற அந்த ஆணவம் தலைக்கேறி இருக்கிறது. சாதி என்கிற ஆணவம் ஒரு நாள் ரெண்டு நாளில் தலைக்கேறியதல்ல, அதற்கு மாறாக இரண்டாயிரம் ஆண்டு காலமாக நம் மூளைக்கு ஒளிந்து கொண்டிருக்கிறது. அதைத்தான் புரட்சியாளர் அண்ணன் அம்பேத்கர் அவர்களும் தந்தை பெரியார் அவர்களும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் பெருந்தலைவர் பெரும் மரியாதைக்குரிய முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களும் தொடர்ச்சியாக சமூக மாற்றம் சமூக மாற்றம் என்ற அளவீடுகளில் சாதி எதிர்த்து நிற்கிறோம். இரண்டாயிரம் ஆண்டு கால அழுக்கை, இரண்டாயிரம் ஆண்டு கால மனநோயை ஓரிரு நூற்றாண்டு கண்ட திராவிட இயக்கமோ பொதுவுடைமை இயக்கமோ இங்க இருக்கிற தமிழ் தேசிய இயக்கங்களோ வென்றுவிட முடியாது. இன்னும் ஆயிரம் ஆண்டு கால தாக்குதல் தான் சாதி என்கிற அந்த பிணியை ஒழிக்கும். அந்த பிணியில் முன்கள வீரராக இருக்கிற நீங்கள் வாழ்க வெல்க. வணக்கம்.